முக்கோடி தேவாதி தேவர்களுக்கு, நாற்பத்தெட்டாயிரம் மகா முனிவர்களுக்கு, பதினெட்டு சித்தர்களுக்கு, சுவாமி ஐயப்ப சுவாமிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பட்டினத்தார் திருவடிகளுக்கு, சென்னை மாநகர் படப்படா மெரினா கடல் பொங்குனது மாதிரி வரக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. என் பிள்ளை என் சொல்லு கேட்க மாட்டுக்கு, அதை சீர்திருத்தி தரணும். அட்டை காப்பிட்டாரியா அடையுது கால் வந்துட்டு வா. உன் பிள்ளை எங்கே இருக்கு? பிள்ளை பேர் என்ன பெருமா?
கிருத்திகா.
என்ன உன் சொல்லு கேட்குறாளே?
இல்லைங்க.
உட்காரு. என்ன பண்ணணும் பிள்ளைக்கு இப்போ?
கல்யாணம் பண்ணி குழந்த பிறந்திருக்குது, ஒன்றே கால் வயசு ஆகுதுங்க. இன்னும் மருமகன் வரல கூட்டின்னு வந்து பார்க்கறதுக்கு. இதுவும் கொஞ்சம் கேட்கறதில்ல, அவங்களும் கொஞ்சம் அதில்.
சாதகப்படி பார்த்தேன், உன் பிள்ளை வந்து இன்னும் ஒம்பது மாதத்துக்கு புருஷனை பிரிஞ்சு இருக்கணும்.
சரி
அது ஒரு பக்கம் கிரகமாக இருந்தாலும் ஜென்மபாவம்னு ஒன்று உன் பிள்ளையை பிடிச்சி வாட்டுது. இப்போதைக்கு அவளுக்கு புருஷன் கூட வாழக்கூடிய மனநிலைகள் இல்லை.
சரி.
நீயே அவங்க வீட்டில் போய் இருன்னு சொன்னாலும் அவள் இருக்க தயாராக இல்லை. அதனால் அவள் மனநிலைகளை பக்குவப்படுத்தி மாற்றணும்.
ஆ
நாற்பத்தி ரெண்டு வயதுக்கு மேலே அவளே அடங்கி உடங்கி மனத்தை மாற்றிக்கிடுவா. ஆனால் இப்போதைக்கு கணவனோட சேர்த்து வைக்கக்கூடிய விஷயத்தை பண்ணி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டுவா. டே மாதிரிப்பா சும்மா கேள. இந்தா வெற்றியாகி தரேன், நடக்கும் போயிட்டா. இந்தா சிந்தாமல் சிதறாமல் கொண்டு போ, கொண்டு போ, கொண்டு போ. திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? யாருக்கு திருமணம்? கால் வந்துட்டு வரலாம். சென்னை அக்கா அப்படி போங்க அக்கா. யாகத்துக்கு வந்து சேர்க்கா. அதை அவர்கிட்ட எழுதிக்கிட்டு சொல்லுங்கள். இன்னொருத்தர் கால் வந்துட்டு வா. ஹாய். அடுத்து நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு? சென்னையிலிருந்து நீதிமன்ற வழக்கு கேஸ், கோர்ட்டு கேஸ் யாருக்குப்பா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூன்றாண்டு காலங்களாக திருமணம் வாழ்க்கை சம்பந்தமான விஷயத்தை பேசி பேசி காலங்கள் ஓடிச்சே தவிர நடக்கலை. உண்மையா இல்லையா?
உண்மைதான்.
அதுக்கு காரணம் பெரியோர்களுடைய தடைகளா, ஜென்மபாவமா, அல்லது வேறு எதுவும் கோளாறு இருக்குமா என்பது உன்னுடைய எண்ணம். கால் வந்துட்டு வா. யார் கோர்ட்டு கேஸ்? யார் சென்னையில்? ஒரு இல்லையே, நீங்கள் எப்படி இல்லைன்னு சொல்லலாம். ஒரு ஆள் இருக்க யாருப்பா? ஒரு ஆள் கோர்ட்டு கேஸ் வழக்கு இருக்குது. அதனால் இந்த கல்யாணத்தை வரக்கூடிய வைகாசியில் நடத்தி வெற்றியாக்கி தந்தால் போதுமா? இந்த அப்படி சந்தோஷமாக நடக்கும்.
பொண்ணு பொண்ணுக்கு சாமி, பொண்ணு பொண்ணு பிரச்சனை இருக்கா?
அதனால் அடுத்து பேசுவோம். கருப்பசாமிக்கு பிள்ளை சம்மந்தமாக கேட்டு வந்தது யார்? பிள்ளைனா குழந்தை வரம் கேட்டு வந்தீங்களா? குழந்தை வரம் கேட்டு வந்தவங்க யார்? தன் வீட்டில் ஒரு வாரிசு பிறக்கணும்னு கேட்டு வந்தவங்க சென்னையிலேருந்து. யாருப்பா? நீங்கள் உங்கள் பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்க வந்திருக்கீங்களா? வாங்க. பருவம் என்னும் காற்றிலேன் பறக்கும் காதல் ஆற்றிலேன் இளமை மீண்டும் வருமா சுகம் தருமா முதுமையே சுகமா. யோசனை பண்ணி பார்க்குறான் பாரு. சரி வாங்க, என்னப்பா செய்யணும்?
பையன் கல்யாணம் முடியும்,
கண்ணாடியை கலத்துங்க.
கல்யாணம் முடிக்கணும், வேலை.
உங்கள் பேர் என்ன?
சின்னதுரை.
கண்ணை மூடுங்க. முடியாதா? ஓகே சரி, கரெக்ட், ஓகே. கால் வந்துட்டு வரலாம். ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, January, February, March, April, May, June. June மாதம் இருபதாம் தேதிக்கு மேல் திருமணம் நடக்கும்பா. ஜூன் மாதம் இருபதாம் தேதிக்கு மேல் திருமணம் நடக்கும். அதுக்கு முன்னால் வேலை வாய்ப்பை தந்து உதவுகிறேன். இந்தா வெற்றி உண்டு, செம்மையாக இருக்கலாம். வாமா பக்கத்தில். கல்யாணம் முடித்து வைத்த பிள்ளையினுடைய வாழ்க்கையில் மன வருத்தம் இருக்குன்னு கேட்டு வந்தது யார்? வாமாங்க. யாரும்மா அந்த பிள்ளை பேர் என்ன பேருமா? கால் வந்துட்டு வாங்க, உட்காரலாம். அப்படியா? யாருக்கு? இவங்களுக்கு இருக்கும். சென்னையை தவிர வேறொரு இடத்துல வீடா இடமா?
வீடு குராம்பேட்டை.
குரவம்பட்டில் இருக்கோ? அந்த வீட்டுக்கு என் குதிரை போதும், இப்போ இருக்கிற வீட்டுக்கு போக மாட்டுக்க. ஏன் அப்படி?
அது புதுசாக கட்டணும்.
அப்படியா? கால் வந்துட்டு வா.
இருக்க வாழ்க்கையில் பிரிவு ஏற்பட்டு விடுமோ என்ற ஒரு பயம் உங்கள் உள்ளத்தில் இருக்குது. அதில் எந்த குழப்பமும் இல்லாமல் இணைத்து இன்பமாக வாழ வச்சா போதுமா? வேறு என்ன வேணும்?
பையன் சரியில்லாத பையன் சாமி.
அப்போ நீங்களே பிரித்து தாங்கன்னு என்கிட்ட வர வாங்க போகிறீங்களா?
அது ஒரு சேப்ப சரி கிடையாது.
பையன் நிறைய பொண்ணுங்களோட தொடர்பு
ஏற்கனவே பொண்ணுங்களோட பழக்க வச்சுக்கின்னு பாப்பா ஏமாற்றி அப்புறமா அந்த பொண்ணு
ஏமாத்திட்டு நம்ம வீட்டுக்கு பசைக்கு வந்த பையன்.
முதல்ல தடுத்துருக்கணும்ல நீங்கள்.
தெரியாது, எதுவுமே எங்களுக்கு தெரியாது. ஒரு சின்ன விஷயம்
இன்னும் ஒரு முறை காலில் வந்துட்டு வாங்க. ஓஹோ, அப்படியா? ஆஞ்சநேயர் நீங்கள் இருக்க இடத்துக்கு எந்த பக்கத்தில் இருக்காருப்பா?
மெயின் ரோடு.
நேற்று
மேற்கு சைடு இருக்காரா? ஆஞ்சநேயரை கேட்டேன், மூன்று மாதம் பொறுமையாக விடு, அந்த வாழ்க்கையில் ஒரு மாற்றம் தானாக வரும். இப்போதைக்கு நீ எந்த வாக்கும் சொல்லாதன்னு உத்தரவு. கால் வந்துட்டு வா. வெற்றி வேல். உடல்நிலை ஆரோக்கியம் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார்? வாங்க முன்னால். இந்தாப்பா, மூன்று முறை என்னைய பார்க்கணும். நாளைக்கு காலையில் என்னைய பார்த்துட்டு போ. வா. என்ன உருண்டுக்கிட்டு வராத, எடுங்க போயிட்டா. வாமா, என்னம்மா செய்து உனக்கு? இங்கே படக்குன்னு உட்காரக்கூடாது, அங்கே காலில் விழுந்துட்டு வரணும். யாரெல்லாம் வந்து? ஆ, யார் அது? ஏன் அண்ணாச்சி தயங்கி நிற்கிறீங்க? முதல்ல வந்துட வேண்டியதானே. வழி விடாதவங்களையும் வழிகாட்டுறது தானே நம்ம சாமி. என்னப்பா? அதனால் வழி யாருக்கு உடல்நிலை சரியில்லை?
என் பிள்ளைய காப்பாற்றிக்கணும்.
கேட்குற கேள்விக்கு சத்தியமான பதில் வேணும் எனக்கு.
எனக்கும் எனக்கும் உடம்பு தாங்க சரியில்லை.
என்ன செய்து
மூட்டுக்கு மூட்டுக்கு உக்காந்தா கீழே எழுந்துக்க முடியல. எனக்கு உடம்பு இருபத்தஞ்சு வருஷமா ஒரு தொல்லை.
உங்களுக்கு? உங்களுக்கு
இவன் வந்து கொஞ்சம் கல்யாணம் பண்ணணும், வேலை வேணும்.
உங்களுக்கு என்ன செய்து? குழந்தைக்காக. நான் குழந்தை வரும்னு கேட்டேன், யாரும் பேசலை. முதல்ல
இல்லை இல்லை, பையனுக்கு உடம்பு
என்ன செய்து அவனுக்கு?
ரொம்ப தலைவலி.
நீங்கள் காலில் வந்துட்டு வாங்க. நீங்கள் எங்கே நில்லுங்க. நீங்கள் படபடன்னு வரும்பொழுதே இந்த குறிக்குரியவர்கள் நீங்கள் இல்லைன்னு எனக்கு தெரியும். உட்காருங்க, நில்லுங்க, நில்லுக்காங்க.
பையன் பேர் என்ன?
சுஜின்.
சிடி ஸ்கேன் எடுத்து பார்த்தீங்களா?
ஆ பாரு.
ஒன் சைடு நரம்பியலில் வந்து பாதிப்பு இருக்குன்னு எதுவும் சொன்னாங்களா?
இல்லை சார், அப்படி எதுவும் சொல்லலைங்க சார். இதெல்லாம் நார்மலாக தான் இருக்குது.
ம்.
இவங்க இந்த சூழ்நிலைகள் காரணமாக கொஞ்சம் அப்படி இதாக.
டென்ஷன் ஆகும் பொழுது மட்டும் நரம்பியல் பாதிக்கப்படுது.
ஆ
அதனால் உள்ள வலி, வேதனை, அன்கான்சியஸ் இந்த மாதிரி சம்பவங்கள் ஏற்படும். இது நிரந்தர பாதிப்பு அல்ல, சாதாரண நிலைகளிலேயே இது குணமாகிரும். அதனால் குழப்பத்துக்குரிய செய்தி இல்லைன்னு உத்தரவாயிடுது. வேறு என்ன செய்யணும்?
இல்லை, என்ன தம்பிக்காக தான் எப்படி.
நாலஞ்சு வருஷமா அதே மாதிரி இருக்கா.
சைக்காட்டிக் சம்மந்தமாக எதுவும் முயற்சி பண்ணீங்களா?
ஆ அதுவும் பார்த்துருக்கோம் சார்.
இந்த விஷயம் வந்து இன்னொரு ஆறு மாதத்தில் தீர்வாயிரும். அதனால் எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். இது மனம் சம்மந்தமானதும் நரம்பியல் சம்மந்தமானதும் தான். அதனால் வீண் வேதனைகள் அவசியம் இல்லை. கால் வந்துட்டு வரலாம். ஃபீலிங் அண்ட் ஹீலிங், உணர்ச்சி சம்பந்தமான வலிகள், மனசு சம்பந்தமான பாதிப்புகள். வேறு என்ன வேணும்?
அதுதான் நம்ம
நாளை காலையில் என்னையை பார்த்து போங்க. நான் ஒரு சில வழிமுறைகளை சொல்லுவேன், அதன்படி நடங்க, எல்லாம் வெற்றியாகும். நல்லா இருக்கும். கால் வந்துட்டு வரலாம். பொய் சொல்லிக்கிட்டு மட்டும் யாரும் முண்டிக்கிட்டு வரக்கூடாது. இவங்க எப்படி உண்மையாக வந்தாங்க? என்னடா தம்பி, யாரையும் விரும்புனியா?
ஃபஸ்ட் இயர் தான்
அவன் இப்போ எங்கே இருக்கா?
கல்யாணம் பண்ணிட்டான்.
அடுத்த கல்யாணம் முடிச்சு போயிட்டாளா? கால் வந்துட்டு வா. நீ மட்டும், நீங்கள் உட்காருங்க. இவன் நல்லாயிட்டாம்னா உன் உடம்பு வலியெல்லாம் போயிடும். இவன் நல்லாயிட்டாம்னா உன் உடம்பு வலியெல்லாம் போயிடும். அப்போ அது சைக்காலஜி. ஒருவரை பற்றிய மனநிலைகள் இருக்கும் பொழுது, அது நிம்மதி இல்லாமல் இருக்கும் பொழுது, அது சம்பந்தமான சிந்தனை, எண்ணங்கள், ஃபீலிங்ஸ் இருக்கும் பொழுது எல்லா இடமும் வலிக்கும். நிம்மதியாக தூக்கம் வராது, சாப்பிட முடியாது. இவனுடைய விதியை நான் கொஞ்சம் பார்க்கணும். கொஞ்சம் நிமிர்ந்து உட்கார். நீங்கள்லாம் கொஞ்சம் விலகிருங்க. கொஞ்சம் போலீஸ் விசாரணை வரக்கூடிய அளவுக்கு சில செய்திகள் உண்டுப்பா, புரியுதா? போலீஸ் விசாரணைகள்
வந்தது அப்படி
வரக்கூடிய அளவுக்கு ஒரு செய்திகள் உண்டு. அதுக்கு காரணம் தன் கூட்டாளிகள், தன்னுடைய பழக்க வழக்கங்கள், இவைகள்.
ஓ அதுதான் நல்லா வேலை பண்ணேன் சாமி. இப்போ ஒரு மூணு வருஷமாக தான் பிரச்சனை.
இவனை வச்சு இப்போ அரசாங்கத்துக்கு கொஞ்சம் லாபம் இருக்குது. என்ன லாபம்? அண்ணா இருக்க கீழே பாட்டில், அது சொந்தமாக லாபம். வியாபாரம் நல்லா ஓடும். உன்ன மாதிரி தம்பிகளை வச்சு காலில் வந்துட்டு வா. நீங்கள் முறையான கல்யாணம் இவனுக்கு நடக்கிறதுக்கு ஒன்றே கால் வருஷம் இருக்குது. அதுக்கு இடையில் பல இன்னல்கள், சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத குழப்பங்களில் மாட்டிக்கொள்ளுதல், இதையெல்லாம் இவனுடைய விதியாகும். அதில் எதுவும் இவனுக்கு நஷ்டம் வராமலும் அவமானம் வராமலும் காப்பாற்ற வேண்டியது என் கடமை. அடிக்கடி உன் மனைவிக்கு படபடப்பு, காற்று வலி, ஒரு பக்கத்து கண் படபடபடன்னு துடிக்கிறது, இதெல்லாம் இருக்கணுமே, இதெல்லாம் இருக்குது. இதையெல்லாம் சரியாக்கி வெற்றியாக்கி தந்துருந்தேன். அடிக்கடி ஹைதராபாத், ஆந்திரா போன்ற இடங்களுக்கு போகணும் அப்படின்னு இவன் நினப்பான். ஆனால் போகக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லணும்.
சொல்லிதான் இருக்கணும், திட்டம் பண்ணி தான் இருக்கணும்.
கேட்க மாட்டானே.
ஏசி மெ ஏசி மெக்கானிக் சாமி, ஏசி ஏசி வேலை செய்கிறான்.
இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. வேறு மெக்கானிக்கல் கொஞ்சம் இல்லை, வேறு மெக்கானிக்கல் இருக்குப்பா. கருப்பசாமிக்கு மனமே அடங்கிடுவாயாக. இந்தா எந்த ஆபத்து இல்லாமல் காப்பாற்றுறேன், முறையான வாழ்க்கையை வாழ வைக்கிறேன்டா. காலையில் என்னைய பார்த்து போமா. இந்த பக்கத்தில் வா, அடுத்த கேள்வி கேட்கக்கூடாது. வாங்க வாப்பா. இந்தா. உள்ளதை சொல்வேன், சொன்னதை செய்வேன், வேறொன்றும் தெரியாது. கல்யாணத்தை பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? யாருக்குடா கல்யாணம்? நல்ல பையன், காலில் வந்துட்டு வா. என்ன வியாபாரம்டா பார்க்குறே? வெளில போங்கண்ணே. அண்ணா வெளில போங்க. என்ன தொழில் பார்க்குற? என்ன வியாபாரம் அது?
ஜூஸ் வியாபாரம்.
அதான் எடுத்த உடனே என்ன வியாபாரம்னு சொன்னேன், நீ வாட்டு காலில் விழுந்துட்ட. காலில் விழுந்துட்டா பார்ப்போம். அம்மா நீ வாரியே? யாரு? இடம் கொஞ்சம் கிராஸ் ரோடாக இருக்கே. அப்படியா? T road one two tongue tongue. உன் கடையிலேருந்து இடது பக்கம் ஒரு சாலை ஓடுதா? அதில் லெஃப்ட் சைடில் ஒரு கோயில் இருக்கா? காலில் விழுந்துட்டு வா. டீ ரோடு, அது ஒரு டீ மாதிரி வரிசை இருக்குது. அப்படி ஒன் டூ. என்னடா தம்பி நல்லா இருக்கியே?
ஒரு இடத்துல பெண் பேசணும்னு சொல்லி பேச்சுவார்த்தையெல்லாம் யாபகமாக ஒரு முடிவு வந்துச்சு. ஆனால் பதில் கிடைக்காம போயிடுது. அதனால் ஏதோ நமக்கு ஒன்றும் நடக்க மாட்டேக்கு அப்படிங்கிற ஒரு வேதனை உனக்கு. அது மாதிரி ரெண்டு இடம் உனக்கு தட்டி போயிடுது. நீயா முயற்சி பண்ணதும் உனக்கு நடக்கலை. ஜாதகப்படி பார்க்க போனால் இது கல்யாணத்துக்கு தோஷம் இருக்கியா, இதுக்கு ரொம்ப நாளாகும், நடந்தால் தான் உண்டு, இல்லைன்னா தீர்மானிக்க முடியாதுங்கிற பதில் சோசியர்கள் சொல்லியிருக்கிறாங்க. கால் வந்துட்டு உதிர்ந்த மலர்கள் ஏன் இது இவனுக்கு செட் ஆகாது. இயற்கையிலேயே கல்யாணம் முடித்து சில மாதங்கள் மட்டும் இருந்து விவாகரத்தாகி இருக்கிற ஒழுக்கமான ஒரு பெண்மணி உனக்கு மனைவியாக கிடைப்பாள் என்று விதி இருக்கு. ஏற்றுக்கொள்ள முடியுமா? அப்படி எனக்கு வேண்டாம். கால் வந்துட்டுவான். ஆனால் விதி அதுதான். என்ன செய்ய முடியும்? வா, உனக்கு இப்போ கல்யாணத்தை மட்டும் முடிச்சு வச்சா போதுமா? பணங்கள்லாம் கொஞ்சம் வெளியில் கிடக்க, அதெல்லாம் வரணும்ல. வேறு என்ன வேணும்?
குடும்பம் நிம்மதியாக இருக்கணும் சாமி. அண்ணனுக்கு இதே மாதிரி பிரச்சனை இருக்குது, கல்யாணம் ஆகி பிரச்சனை இருக்குது அண்ணனுக்கு.
இந்தா வெற்றியாக்கி தரேன். வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு என்னைய வந்து பாரு. வெற்றி விட்டு போயிட்டோம். கருப்பசாமிக்கு நான் கூப்பிடவே இல்லையே. சற்று பொறுமை இருந்தால் நன்று. One two three four five. நானும் என் வீட்டுக்காரரும் பிரிஞ்சு இருக்கோம். யார்? கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறாங்களாம்ல. யாரும்மா அது?
வாங்கம்மா வாங்கம்மா.
எங்கம்மா இருக்கார் அத்தான்? டைவர்ஸ் ஆகிடுல. கால் வந்துட்டோம். அத்தானும் நான் தானே.
பையன் பொண்ணு சார்.
இது உங்கள் பையனா? உட்காரு வாங்க. நேர்மையும் மனசாட்சியும் உள்ள குடும்பம் நீங்கள். பக்கத்தில் வாங்க. ஓங்காரி என்பாள் அவள் ஒரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவளே, ஆங்காரமான ஐவரை பெற்றிட்டு ரீங்காரத்தினுள்ளே நிலைத்திருந்தாளே. சென்னையில் எந்த இடம் நீங்கள்?
மடிப்பாக்கம் சார்.
மாங்காட்டு பகவதியை கும்பிட போயிருக்கியா?
மா மாங்காடு கோயில் போயிருக்கேன் சார். நான்
ஏன் இந்த வார்த்தையெல்லாம் என்னம்மா?
பையனுக்கு பொண்ணு அமையல சார். அது ஒன்று பார்க்க வந்தேன். பொண்ணு கொஞ்சம் மனநிலை சரியில்லாமல் இருக்கிறாங்க.
நான் மாங்காட்டு பகவதியை பற்றி ஏன் பேசணும்னு உனக்கு தெரியுமா? தெரியாது. ஈசனை தன் கணவனாக்க வேண்டும் என்று ஊசியிலே தவம் இருந்தவள், புரியுதா? அந்த மாதிரி இனி தவம் இருந்து தான் இந்த பிள்ளையுடைய வாழ்க்கையை சீர்திருத்த முடியும். அதனால தான் மாங்காட்டுக்கு பேர் கேட்ட உன்னைய கேட்டேன். இந்த மகனுடைய வாழ்க்கைக்கு நான் தெளிவான வழிகாட்டிடுவேன். அப்படி வழிகாட்டணும்னு நான் சொல்லுகிற பொழுதே ஏழுமலையிலிருந்து வெங்கடாஜலபதியுடைய சக்கரம் வருகிறது பூமியை நோக்கி. திருப்பதிக்கு சென்றிருக்கிறீர்களா?
போனேன்
நான் போயிருக்கேன்.
எத்தனை முறை போனேன்?
மூணு முறை போயிருக்கேன்.
இன்னும் ஒரு முறை போகணுமா?
விருப்பம் இருக்குது.
கால் வந்துட்டு வா. கோலமிக காட்டும் கோலவிழி தாயே. இப்போ உன் பையனுக்கு கல்யாணம் நடத்தி வச்சா போதுமாம்மா?
ஆமாம் சார். பொண்ணு எதுவும் அமைய மாட்டுது அவனுக்கு.
ம்.
இந்த பொண்ணும் குறையாத எனக்கு இருக்குது. மனசு திருப்தி இல்லாமல் இருக்குது.
இந்த பொண்ணை திருத்ததுக்கு ஏழு மாத காலம் அவகாசம் வேணும். என்னையும் நீ ஏழு முறை பார்க்கவும் செய்யணும். சரி பண்ணி தந்துடுவேன்.
சரி சார்.
இந்த பையனுக்கு திருமணம் நடத்துறதுக்கு தொண்ணூறு நாட்கள் அவகாசம் இருக்குது. காலையில் என்னையை பார்த்துட்டு போனால் நான் வெற்றியாக்கி தந்துடுவேன். மூணூறு ஒன்று போல் காலையில் வந்துட்டு வாங்க. என்னடா ஒரு பூ வருது, யாரையும் விரும்பாதடா, நடக்காது.
யாரையும் பண்ணல.
விரும்பாத நடக்காது.
ம்
எங்கள் விருப்பப்படி முறையான திருமணமும் உயர்வான வாழ்க்கையும் உனக்கு தாரேன். வெற்றி உண்டு.
சரி.
ஆமாம், செல்வங்கள் பெற்று ஆனந்தமாக இரு, நல்லா இருக்கும். மனநிலைகளை சரி பண்ணி தரேன், வெற்றி அடைஞ்சாங்க. நான் வண்டி வாகனம் வச்சுருக்கேன், என் தொழிலுக்கு அடிக்கடி தடங்கள் நடக்கு. சென்னை மாநகர் சுவாமியே ஹரிஹர சுதனே அநாத ரட்சகரே. அவன் ஒரு ஐயப்ப பக்தன். ஆரியங்காவில் வாழும் ஆண்டவனேவா, பார்வதியாள் அகமகிழும் பாலகனேவா, மன்னவனே மணிகண்டனே மகிழுடனேவா, வன்புலி மேல் காட்சி தரும் வள்ளலே நீ வா, வன்புலி மேல் காட்சி தரும் வள்ளலே நீ வா. வள்ளல்னா யாருடா? கொடுக்கிற குணம் படைத்தவன் வள்ளல்.
அவன் உள்மனதுக்குள்ள ஒவ்வொரு நாளும் சொல்லுதான், உன்னை நான் பூஜிக்காத நாள் இல்லை, சரணகோஷம் கொள்ளாத நாள் இல்லை, நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு ஒரு முறை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமியை நான் நேருக்கு சந்திக்காத வாழ்வில்லை. இத்தனையும் நான் செய்து கொண்டிருக்கும் பொழுது எத்தனையோ பேர்களுக்கு வாழ்க்கையை அள்ளி கொடுக்கிறே அப்பா, நான் மட்டும் பணம் இல்லாமல் திண்டாடிக்கிட்டு இருக்கிறேன், என் வாழ்க்கையில் குழப்பமாக இருக்க, எனக்கு நீ வள்ளல் கருணையை காட்டி வாரி வழங்கக்கூடாதா அப்படின்னு உன் உள்மனசு ஏங்குது. உண்மையா இல்லையா? காலில் விட்டுவா. பார்த்தியாடா தம்பி, எப்பேற்பட்ட நியாயம் இருக்குன்னு பார்த்தியா? நீ கண்ணீர் விடுகிற பொழுது நீயே மறந்து போன எல்ஐசி பாலிசி பணத்தை வர வைக்கிறதுக்கு ஆகாய சக்தியை பயன்படுத்தி வரவழைத்தவன் நான் தான். இன்னும் உனக்கு முப்பது நாட்களுக்குள்ள சில லட்சங்கள் வந்து சேரும். அதில் உன் தொழிலையும் ஓங்காரமாக நடத்திக்கா. துயரமில்லாத வாழ்வுக்கு நான் துணையாக இருப்பேன்ப்பா. வெற்றி உண்டு மகனே, செல்வாக்கா இரு. நீ என்னடா எல்ஐசியில் எதுவும் இருக்கிறிய? கால் வந்துட்டு வா, உட்காந்துக்கடா. சந்திரோதயம் ஒரு பெண்ணானது, தென்பாண்டிகை ஒரு பெண்.